அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம சூரியகாந்தி விதைகளின் நன்மைகள், sunflower seeds benefits பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக சூரியகாந்தி விதைகள், நம்ம சூரியகாந்தி எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் கேள்விப்பட்டிருப்போம், சரிங்களா? நிறைய சமையலுக்கெல்லாம் பயன்படுத்துவோம். ஸோ சூரியகாந்தி விதைகள் நமக்கு என்ன நன்மைகள் தருது அப்படிங்கிறத இப்போ நாம் இந்த வீடியோ மூலிமா நம்ம பார்த்துக்கலாம். எங்களுடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க, சரிங்களா? இந்த சன் சூரியகாந்தி விதைகளை கலோரிகள், கொழுப்புகள், புரதம், carbohydrate, fibre, vitamin E, B six, niacin, இரும்பு, மெக்னீசியம், துத்தநாகம் போன்ற சத்துக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் உள்ளது, சரிங்களா? இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த sunflower seeds நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாமா? அப்படி எடுத்துக்கிட்டால் நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது? நம்ம தொடர்ந்து எடுத்துக்கலாமா? ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா? அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸோட இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன், சூரியகாந்தி விதைகள் வந்து இரத்த குழாய் சுருக்கங்களை உண்டாக்கக்கூடிய நொதிநிலை, அதாவது நொதிகளை வந்து அழிக்கக்கூடிய கலவை உள்ளது. இது இரத்த நாளங்களை தளர்த்துவதால் இரத்த அழுத்தம் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கிறது, சரிங்களா? அதாவது இரத்த அழுத்த பிரச்சனையும் பக்கவாத பிரச்சனையும் ஏற்படும் அபாயத்தை, அதாவது வருவதை தடுப்பதற்கு இந்த சூரியகாந்தி விதைகள் மிகவும் பயன்படுகிறது. அதில் நீங்கள் தாராளமாக அந்த சூரியகாந்தி விதைகள் எடுத்துக்கலாம், சரிங்களா? சூரியகாந்தி விதை நான் ஏற்கனவே வந்து ஆளி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதைன்னு சொல்லிட்டு நிறையா சீட்ஸ் பற்றி நான் பெனிஃபிட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் எப்போதும் சர்க் இரத்த சர்க்கரை அளவை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பது மிக முக்கியம். இதற்கு சூரியகாந்தி விதைகள் உதவியாக இருக்கின்றன. பல ஆய்வுகளில் இந்த சிறிய விதைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. சர்க்கரை அளவு வந்து நம்ம எப்பவுமே கரெக்டாக வச்சுக்கணும். அது அதிகமானாலும் பிரச்சனை தான், ரொம்ப குறைவானாலும் பிரச்சனை தான். ஸோ அந்த இரத்த சர்க்கரையின் அளவை, அதாவது சர்க்கரை வியாதி உள்ளவர்கள், அதாவது இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருப்பதற்கு இந்த சூரியகாந்தி விதைகள் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, சூரியகாந்தி விதைகளில் துத்தநாகம் உள்ளதால் உங்கள் உடலில் முந்நூறு என்சைம்களை உருவாக்குகிறது மட்டும் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது தொற்று நோய்களை எதிர்த்து பாதுகாக்கிறது, சரிங்களா? தொற்று நோய்களை எதிர்த்து பா பாதுகாக்கிறது. நம்ம இந்த சூரியகாந்தி விதைகள் வந்து நம்ம எப்பயுமே நான் நிறைய வீடியோவில் சொல்கிறது தான், எந்த ஒரு உணவாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து நம்ம ஒரே உணவாக அதிகமாக எடுத்துக்கூடாது. சூரியகாந்தி விதைகள் அதே மாதிரி தான். இன்றைக்கி சில நாட்கள் எடுக்கிறீங்க, அப்புறம் அதை அப்படியே விட்டுட்டு கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, உலகளவில் புற்றுநோயால் உயிரிழப்போரின் எண்ணிக்கை கணிசமான அளவில் உயர்ந்து வருகிறது. புற்றுநோய் உயிரணுக்களை புற்றுநோய் உயிரணுக்களை முழுமையாக அழிக்க எதுவும் இல்லை என்றாலும் உங்கள் ஊட்டச்சத்துள்ள உணவு முறைகள் வராமல் தடுப்பதற்கு உதவி புரிகிறது. சரிங்களா? அதாவது நான் ஏற்கனவே சொன்னது தான், இந்த புற்றுநோய் வந்து முழுமையாக உணவின் மூலியமாக தடுப்பது சாத்தியமில்லை. இருந்தாலும் வராமல் தடுப்பதை நம்மளால் முடியும். ஸோ அதற்கு இந்த சூரியகாந்தி விதைகள் பயன்படுகிறது. சூரியகாந்தி விதைகளில் பேட்டா சிட்டோஸ்டெரோல், பைட்டோஸ்டெரோல் இருப்பதால் மார்பக புற்று உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. இந்த விதைகளை எடுத்துக்கொள்பவர்களுக்கு பெருங்குடல் புற்றுநோய் ஏற்படுவதையும் தடுக்கிறது. நல்லா பார்த்துக்குங்க. மார்பக புற்று, அதாவது மார்பக புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் புற்றுநோய், இந்த ரெண்டு புற்றுநோய்களையும் நோய்களையும் வராமல் தடுப்பதற்கு இந்த சூரியகாந்தி விதைகள் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா, இதில் நார்ச்சத்து இருப்பதால் இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பு அல்லது எல்டிஎல் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இதில் உள்ள நியாசின், விட்டமின்ஸ் உடலில் உள்ள கொழுப்பை குறைப்பதற்கு உதவி புரிகிறது. சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த சூரியகாந்தி விதைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் உள்ள சத்துக்கள் வந்து கெட்ட கொழுப்புகளை, நம் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைப்பதற்கு உதவி புரிகிறது. சரிங்களா? அதே சமயம் எல்டிஎல் கொழுப்பை குறைப்பதற்கும் முடிகிறது. பொதுவாக கொழுப்பு அதே தான், கெட்ட கொழுப்புகள். சரியா? நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா, இந்த விதைகளை தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் மூளையின் செயல்திறன் மற்றும் கவனிக்கும் திறனை திறன் அதிகரிக்கும். இதிலுள்ள விட்டமின் பி சிக்ஸ் உங்கள் மனநிலையை அமைதியாகவும் நல்ல நினைவாற்றலையும் அதிகரிக்க செய்கிறது. இந்த சூரியகாந்தி விதைகளில் இருக்கும் சத்துக்கள், சரிங்களா, நீங்கள் தினசரி உணவில் சேர்த்து கொண்டால் மூளையின் செயல்திறன், அதாவது மூளையின் செயல்பாடுகளை சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கும் மனநிலையை அமைதியாக வைத்துக் கொள்வதற்கும் நமது நினைவாற்றலை அதிகரிக்க அதிகரிக்கவும் இந்த சூரியகாந்தி விதைகள் பயன்படுகிறது. சரிங்களா? அதற்கு இத்தனைக்கும் வந்து இந்த சூரியகாந்தி விதைகள் நமக்கு பயன்படுகிறது. அந்த இமேஜில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மேலக்க சரிங்களா? அந்த பட்டை எடுக்காமல் இருக்குது, அதை உடச்சி தான் அந்த உள்ளே வந்து விதையை எடுத்துக்கணும். இந்த சூரியகாந்தி விதைகளை உணவில் சேர்க்கும் பெண்கள், அதாவது பெண்கள் உணவில் அடிக்கடி இந்த சூரியகாந்தி விதைகள் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா மாதவிடாய் வருவதற்கு முன் வருகின்ற நோய்கள், பிஎம்எஸ் என்கிற போன்ற நோய்கள் வருவதை தடுக்கிறது. நெக்ஸ்ட்னு பார்த்திங்கன்னா இந்த விதைகளை சாப்பிட்டால் பசி வேதனை குறைந்து உடலில் ஒரு ஒரு மனநிறைவை தருகிறது. இதனால் நிறைய உணவு எடுத்துக்கொள்வதை இதன் மூலம் தவிர்க்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சூரியகாந்தி விதை ஒரு அற்புதமான ஒரு உணவுன்னே சொல்லலாம். நீங்கள் இது உணவாக ஃபுல்லாக சாப்பிடணும் அவசியம். நம்ம செய்கிற சில உணவுகளை இதை சேர்த்து நாம் சாப்பிட்லாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இதை எப்படி சாப்பிட்லாம்? பொரியல் செய்யும்போது அதோடு சேர்த்து சாப்பிட்லாம். நாம் செய்கிற சேலடுகளில் சேர்த்து சாப்பிட்லாம். வதக்கிய காய்கறிகளில் சேர்த்து சா பயன்படுத்தலாம். ரொட்டி மற்றும் மஃபின்கள் போன்ற வேக வைத்த பொருட்களில் கூட, வேக வைத்த உணவுகளில் கூட பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற உணவுகளில் நீங்கள் இந்த சூரியகாந்தி விதைகளை சேர்த்து உணவில் சாப்பிடலாம், உணவுடன் சேர்த்து சாப்பிடலாம். இதெல்லாம் அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா ஏற்கனவே சொன்னது தான். இந்த மாதிரி இது போன்ற விதைகளை நாம் உணவுடன் சேர்த்து சாப்பிடும்போது அதிக நாட்களுக்கு தொடர்ந்து எடுத்துக்கூடாது, சில நாட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு வாரம் இருமுறை எடுத்துக்கிறீங்கன்னா வாரம் ரெண்டு டைம் மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. வாரம் ரெண்டு முறை, சரிங்களா? அப்படி இல்லை வாரம் ஒரு முறை இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டு இடம் விட்டுறணும். நீங்கள் கண் கண்டிப்பாக கேப் விட்டுறணும். சில நாட்கள், சில மா என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சு ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் இந்த மாதிரி விட்டுறணும். மறுபடியும் சில நாட்களுக்கு நீங்கள் மறுபடியும் இந்த சூரியகாந்தி விதைகளை நீங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். சரிங்களா? மறுபடியும் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். பட் தொடர்ந்து நான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன். எப்பயுமே தொடர்ந்து எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த விதைகளில் கால்சியம், துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால மூளை வளர்ச்சிக்கு நன்மை அளிக்கிறது. அதாவது நமது மூளை வளர்ச்சிக்கு இந்த சூரியகாந்தி விதைகள் மிகவும் உதவியாக துணை புரிகிறது. சரிங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் எடுத்துக்கிற உணவு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நாம் எல்லா சில உணவுகள் மட்டும் சத்துக்கள் இருந்தால் எடுத்துக்கிட்டு பல உணவுகள் நம்ம சத்துக்கள் அற்றதாக நம்ம எடுத்துக்கூடாது. நம்ம எடுத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா சத்துக்கள் நிறைந்த உணவுகளை தான் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு உடலுக்கு நல்லது. சரிங்களா? அப்படி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதுதான் சொல்லுவார், சூரியகாந்தி விதையில இத்தனை நன்மைகள் இருக்குது. இப்போ சூரியகாந்தி விதைகள் என்ன நன்மைகள்னு பார்த்துட்டோம். இப்போ சாப்பிட்ற பக்க விளைவுகள் இருக்கா அப்படின்னா ஒரு சில பக் பக்க விளைவுகள் இருக்குது. அது எல்லாருக்கும் நடக்காது, அதில் ஒரு சிலருக்கு மட்டும் தான் நடக்கும். சரிங்களா?
விதைகள் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிறுநீரகத்தை பா பாதிக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வாமை பிரச்சனை, அதாவது வாந்தி, மயக்கம் போன்றவைகள் ஏற்படும் சொல்கிறாங்க. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அதிக அளவில் சூரியகாந்தி விதைகளை எடுத்துக்கொண்டால் மலச்சிக்கல் ஏற்படுவதை ஏற்படுவதாக கூறப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா எனக்கு கிடையாது. அதே மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் சூரியகாந்தி விதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் இருபது கிராமுக்கு மேலே எடுத்துக்கூடாது ஒரு நாளைக்கு. அப்படி தெரிஞ்சுங்க. சிலருக்கு ஆஸ்துமா, மூச்சு திணறல், வாயில் அரிப்பு, தோல் வெடிப்பு, புண்கள், வாந்தி போன்றவை ஏற்படலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இது போன்ற பிரச்சனைகள் வருவதை நம்மால் தடுக்க முடியும். எல்லாருக்கும் இந்த பிரச்சனைகள் வராது. இந்த பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே வராது. ஃபஸ்ட்டு அதை தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிலருக்கு வரும். நம்ம அளவாக எடுத்துக்கணும், தினமும் எடுத்துக்கக்கூடாது. வாரம் ஒரு முறை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு சில நாட்களுக்கு எடுத்துக்கணும், அப்புறம் தொடர்ந்து கொஞ்ச நாளுக்கு விட்டுறணும். அதே மாதிரி ஓட்டு நீக்கி விதைகளை சாப்பிட்டு விடும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த மேலே இருக்கிற அந்த ஓட்டு, அந்த இமேஜில் இருக்குது பாருங்கள், அந்த ஓட்டை நீக்கிட்டு தான் எடுத்துக்கணும். இதை வறுப்பதால் இதிலுள்ள வேதிப்பொருட்கள் நீங்கிவிடும். ஒருவர் ஒரு நாளைக்கு இருபது கிராமுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, ரொம்ப அதிகமாக எடுத்துக்கவே கூடாது. மினி மேக்ஸிமம் இருபது கிராமுக்கு மேலே எடுத்துக்கக்கூடாது, சரிங்களா? இந்த சூரியகாந்தி விதைகள் நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகளையும் பார்த்துட்டோம், என்னென்ன பக்க விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் இப்பவும் சொல்கிறது தான், treatment, medical follow-ups, tablet daily use பண்ணுறீங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் குழந்தைங்களுக்கு இதை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஆலோசனை பெற்று கொள்ளவும், சரிங்களா? நான் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மறந்துடாதீங்க, சர்க்கரை நோயாளிகளாக இருந்தாலும் சரி, இதய பிரச்சனை சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு தான் எந்த ஒரு உணவாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அவங்க சொன்ன உணவை தவிர புதிதாக ஒரு உணவை நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.